அவன் சாதாரண டிரைவர், அதுவும் ஒரு ரவுடி. அவன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது நான் மரியாதை கொடுக்கறதுக்கு.
போ போ, வந்துட்டான் பேசுறதுக்கு. நீ இப்படியே பூப்பர் பேச்சு பேசிக்கிட்டு துளி சுத்திட்டு திரி.
எனக்கு அவர் பெரிய ஆள் தான். எங்க குடும்பத்துக்கு அவர் எவ்வளவு பண்ணிருக்காருன்னு தெரியுமா? உங்களுக்கு அதெல்லாம் புரியாது.
இவனுக்கு வந்து நான் சொல்லி ஆகணும் மச்சான்.
இல்ல வேணாம் வேணாம்.
இருக்கீங்க.
இந்த ஷூல தூசி பட்டுருச்சு. உன் மாமாவை பத்தி நீ பேசும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு.
சங்க நெரிச்சிருக்கான்.
ஒரு நாஸ்டாலஜிக்கா இருக்குமோ நான் கேட்டேன்.
நாஸ்டாலஜியா எங்க அசிங்க அசிங்கமா கேட்டுருவேன் நான்.
அதான் என் காலில் இருக்கிற தூசிக்கு சமம். அவன்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டேன்.
சொல்லியா முதல்ல அவனுக்கு, அப்புறம் ஏதாவது அசிங்கமா தான் கேட்டுருவேன். அப்புறமேல அப்புறம் அப்படி கேட்டுட்டேனே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்குமான்னு தான் கேட்காம இருக்கேன் நான்.
அவனை போய் உங்க அக்கா கல்யாணம் பண்ணாங்க பாரு, அவங்களுக்கும் அறிவு இல்ல.
இப்ப எதுக்காக என் அக்காவை இழுக்கிறீங்க?
பார்க்க மாட்டேன் சத்தியம்.
நான் நினைச்சுக்கிறேன், நீ என்னை பார்த்தா நான் மெண்டல் பை மாதிரி தெரியுதா உனக்கு?
முத்து உனக்கு மாமாவா இருக்கலாம், பட் எல்லாத்துக்கும் மேல நீ என் ஒய்ஃப். எனக்கு பிடிக்காதவங்கள உனக்கும் பிடிக்க கூடாது.
வீட்டுல வேணா பொண்ணோட சண்டை போட்டு பிரச்சனை இங்க வந்து எவனோட காட்ட வேண்டியது. அப்படியே ரோட்ல வேணா சிக்கமா அப்படி அடிக்கலாம் பாத்தியா, பிச்சு போடுவேன்.
உங்களுக்கு காரணமே இல்லாம யாராவது பிடிக்காம போகும், அதுக்காக அவங்கள நான் வெறுக்கணுமா?
ஏண்டா உனக்கு சீன் இல்லன்னு என்னைய வச்சு வம்பிழுக்கிறியா? என்ன பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா இருக்கா?
இருக்காரு சத்யாவை பெரிய பிரச்சனையில இருந்து காப்பாத்திருக்காரு. உங்களுக்காக நான் இவங்க எல்லாரையும் வெறுக்கணுமா?
எனக்கு எதிராக இப்ப நின்னுகிட்டு ஏன் எதிரி கூட நின்னுகிட்டு என்னை தோக்கடிக்கலாம்னு பாக்குறியாடா?
அவங்கெல்லாம் முக்கியம்னா என்னது கல்யாணம் பண்ணிக்கிட்ட? என்னை விட அவங்கள தான் பிடிச்சிருக்கேன்னா அங்கேயே இருந்துக்க போ.
இரண்டு நண்பர்கள் எப்படி இருந்தாங்க, ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்தா அவங்க எப்படி மாறுறாங்கன்னு பாத்தீங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இதுதான்
சீதா எங்க போற? நில்லு.
போற மாட்டேங்கிறா. நான் போறேன்டா, இந்த ஊரை விட்டே போறேன்டா. டேய்
திரு மேல கோவம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்ல. அவர் பண்ண நல்லது கூட நீங்க பண்ணதா சொல்லிருக்கீங்களே.
இது ஊழ விட்டு நம்மள சாகிறதுக்குள்ள நம்ம அதை போட்டு தள்ளி
சொல்ல வேணாங்க. எனக்கு பிடிச்சவங்க கூட போயிருன்னு சொன்னீங்கல்ல, நான் அங்கேயே போறேன்.
சீதா
என்ன பண்ணாலுமே ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, என்ன நடந்தாலுமே நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு உடனே திருத்திடுறாங்க.
அங்க ஃபங்க்ஷன் நடக்குதுல.
என்னாச்சு நீத்து, ஏன் பாதியிலே வந்துட்டீங்க? அதுவும் அழுதுட்டே வந்தீங்க.
ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ?
இருக்காங்க.